I welcome you to learn English. If conditions பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் வாக்கியங்களை பாருங்கள். மக்கள் அதிகமாக வேலை செய்தால் சோர்வடைந்து விடுவர். நீங்கள் தீயை தொட்டால் உங்களுக்கு சுட்டுவிடும். இந்த தொட்டால், வேலை செய்தால், அதுதான் if conditions. If conditions இருந்தால், இப்படி இருந்தால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு if conditions use பண்ணுவோம். There are various types of if conditions. Zero conditional, first conditional, second conditional. அந்தந்த கான்டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது யூஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஜீரோ கண்டிஷன் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இப்படி இருந்துச்சுன்னா இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜீரோ கண்டிஷன் யூஸ் பண்ணுவோம். ஜீரோ கண்டிஷனலில் எந்த டென்ஸ் யூஸ் பண்ணுவோம்? சிம்பிள் ப்ரெசன்ட் யூஸ் பண்ணுவோம். காரணமும் விளைவும் ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். அதாவது if water reaches hundred degrees it boils. தண்ணீர் நூறு டிகிரி அடைந்தால் அது கொதிக்கும். ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறோம். நான் தாமதமாக எழுந்தால் வேலைக்கு தாமதமாகிவிடும். If I wake up late, I am late for work. I wake up simple present tense, I am late simple present tense. இன்னும் எக்ஸ்பிளனேட்டிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியோராக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் தாமதமாக எழுந்தால் வேலைக்கு தாமதமாகிவிடும். If I wake up late, I am late for work. ரெண்டுலையுமே simple present tense தான் இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறப்ப ஒரு முக்கியமான ரூல் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். He, she, it இந்த மாதிரி சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் சேர்க்கணும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கணும். I, we, you, தே இல்லைன்னா ப்ளூரல் நவுன் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் சேர்க்க தேவையில்லை. இது ஒரு முக்கியமான சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல். இதை நீங்கள் இந்த இஃப் கண்டிஷனில் அப்ளை பண்ணணும். என் நண்பன் சமைத்தால் உணவை கெடுத்து விடுவான். If my friend cooks, இந்த இடத்துல ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை, அதனால வேர்பு குக்கோட எஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லியிருக்கோம். If my friend cooks he spoils the food. Spoil அதோட எஸ் ஆட் ஆயிருக்கா? ஏன்னா அதுக்கு முன்னாடி ஹீ வந்திருக்கு. ஜீரோ if கண்டிஷனில் ஒரு சென்டென்ஸ் பார்த்தாச்சு. குழந்தைகள் சத்தான உணவை சாப்பிடவில்லை என்றால் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க மாட்டார்கள். இந்த என்றால் அப்படிங்கிறது தான் if. If children do not eat healthy food they are not healthy. இப்போ நீங்கள் இந்த ரெண்டு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த தமிழ் வாக்கியத்தை if conditions use பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். ஒரு மாணவன் நன்றாக கற்றால் அவனால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். அவன் நல்ல மதிப்பெண்கள் பெறுவான். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
If a student learns well, he gets good marks. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது சிங்குலர், அதனால் லேர்ன் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹீ வந்திருக்கிறதுனால கெட்ஸ் அப்படின்னு எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் ஐஸை வெப்பமடைய செய்தால் அது உருகும். Heat melts. இந்த ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி மேலே இருக்கிற வாக்கியத்தை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If you heat ice, it melts. ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், ரொம்ப சிம்பிளான sentence. If you heat ice, it melts. நான் அவரிடம் பேசினால் அவர் எப்போதும் கண்டுகொள்ள மாட்டார். அவரிடம் பேசினால், பேசுறதுக்கு ஸ்பீக். அவர் கண்டுகொள்ள மாட்டார், கண்டுகொள்ளாமல் இருக்கிறதுக்கு இக்னோர். அந்த இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை திருத்தி வாசிக்கோங்க. ஐஜிஎன்ஓஆர்இ. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If I speak to him, he always ignores. நான் அவர்கிட்ட பேசினேன்னா அவர் எப்போவுமே கண்டுக்கிற மாட்டார். If I speak to him, he always ignores. இன்று வேலையை முடித்துவிட்டால் நாளை எனக்கு திருப்தியாக உணர்வேன். Feel satisfied, complete. இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். I feel satisfied the next day if I complete the work today. இன்று வேலையை முடித்து விட்டால், அது எந்த பக்கம் வந்திருக்கு பாருங்க. If I complete the work today, அந்த பார்ட் ஃப்ரண்ட்லையும் வரலாம். அதாவது if I complete the work today, I feel satisfied the next day, இப்படியும் வரலாம். எனது மகள் நன்றாக படித்தால் நல்ல மதிப்பெண் எடுப்பாள். Scores studies. Video pass பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். My daughter scores good if she studies well. If she studies well, my daughter scores good marks. இந்த மாதிரியும் வரலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மக்கள் அதிகமாக வேலை செய்தால் சோர்வடைந்து விடுவார்கள். If people work more, they feel tired. நீங்கள் தீயை தொட்டால் உங்களுக்கு சுட்டுவிடும். If you touch fire, you get burned. குழந்தைகளுக்கு பசித்தால் அவர்கள் அழுவார்கள். If babies are hungry, they cry.
If babies become hungry, they cry. நாம் வேகமாக வேலை பார்த்தால் வேலை சீக்கிரம் முடியும். If we work fast, it finishes earlier. If we work fast, it finishes earlier. The work finishes earlier. If conditions spoken இங்கிலீஷில், ரிட்டன் இங்கிலீஷில் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் ஜீரோ கண்டிஷன் பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த Conditions பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.